அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. இதில் இருக்கக்கூடிய அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானே நேரடியாக பக்தர்களுடைய கனவுல தோன்றி குறிப்பால ஒரு பொருளை வந்து உணர்த்துவார். அந்த பொருள் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருங்க. இது முருகப்பெருமான் அடுத்த பக்தர்கள் கனவுல வந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்த வரைக்கும் அந்த பொருள் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருவது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல மிக பெரிய அளவுல வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்கள்ல நன்மையா இருக்கலாம், சில நேரங்கள்ல தீமையாகவும் இருக்கலாம். உலகத்துல நடக்க இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை உலக மக்களுக்கு முன்கூட்டியே ஆஹ் தெரியப்படுத்துவதற்காக முருகப்பெருமான் விளையாடுகின்ற ஒரு திருவிளையாடலாக இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி விளங்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மகத்துவம் பெற்ற இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய அந்த பொருளினுடைய மாற்றம் அப்படிங்கிறதும் சிறப்புக்குரிய ஒரு கால நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்துல உருவாகக்கூடிய நவக்கிரக மாற்றம் ஜோதிட ரீதியா மகத்துவம் பெற்றதா பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களினுடைய அமைப்பும் சில குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலும் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்கள், திதிகள் நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான முக்கிய நாட்கள்ல ஏற்படக்கூடிய கிரக மாற்றம் மிகப்பெரிய அளவுல வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது. அது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாய் இருக்க பெறப்போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் இந்த நேரத்துல சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராக நீங்க இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கிய விஷயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். கடுமையான உழைப்பை தர வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். சுபகாரிய நிகழ்வுகளால அலைச்சல், வீண் விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக வராத கடன் பாக்கிகள் வசூலாகும். உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமா உபகாரங்கள் தடைப்படாது. எடுத்த புதிய முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல நல்ல ஆதாயம் பெற புதிய திட்டங்களை தங்களுடைய பணத்தை முதலீடு செய்வீங்க. வீட்டில் நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கத்துல தீவிர ஈடுபாடு உண்டாக பெறும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலமா இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான செய்திகள் கிடைக்கப் பெறுவாங்க. வியாபாரியை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரே சீராக இருக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது தங்களுக்கு லாபமாகவும் இருக்க பெறலாம். வங்கி கணக்கில் வந்து ரொக்க இருப்பு அதிகரிக்க செய்யும். இதுவரைக்கும் கடினமாக இருந்த காரியங்கள் கூட எளிதில் கைகூட ஆரம்பிச்சிடும். பயிர் விளைச்சல்கள் அதிகரிக்கவும் செய்யும். சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. குடும்ப உறவுகள் பரிபூரணமாக ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவாங்க. அதே மாதிரி பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதுல மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படலாம். குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசைகள் நிறைவேறுவதால குதூகலமாகவே இருப்பாங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கவும் செய்யும். பூமி வீடு மூலமா லாபங்களும் ஏற்படலாம். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்பட செய்யும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கம், பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்கறதுல ஆர்வம் அதிகரிக்க செய்வதோடு ஆன்மீகம் ரீதியான நாட்டமும் தங்களுக்கு அதிகரிக்க செய்யலாம். எதிர்பாராத தனவரவு ஏற்படுங்க. அதே சமயம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இந்த கால துவக்கம் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அதனால நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் முடித்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பல பிரச்சனைகள் வந்து இந்த காலத்தினுடைய ஒரு பகுதியில் வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். மந்தமான போக்கு சில நேரங்களில் உண்டாக தாங்க செய்யும். எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வந்து உடனடியாக வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றபடி வந்து பெரிய அளவில் பயப்படுவதற்குரிய எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
உடனே வெற்றி கிடைக்காது, இருந்தாலும் ஒரு சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடிய எந்தவித அச்சப்பாடும் கிடையாது. அதே மாதிரி சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க. தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம். தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்கிறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது. அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு வந்து இருக்காது. அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி குழப்பமான நிலையில இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது முக்கியம். வியாபாரத்துல பார்ட்னரோடு சண்டை சலசலப்பு கூடவே கூடாதுங்க. விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. இந்த காலம் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராகத்தான் இருக்கும். வேலையும் வியாபாரமும் நினைச்சபடி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் தங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல சிரமம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் விரைய செலவையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வண்டி வாகனம் வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் தங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளோடு போட்டி போட்டு ஜெயித்து விடுவீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சவால் விட்டு பேசி சமாளித்து அந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க.
அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தோள் கொடுத்து துயரங்களை துடைக்க முன்னிற்பீங்க. மன நிறைவு பெறுவீங்க. இந்த காலம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புது மனி மனிதர்களை வந்து சந்திக்கும் போது மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி இந்த காலம் வந்து முன்னேற்றம் நிறைந்ததாகவே இருக்குங்க. எதிர்பார்த்து கொண்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்காமலேயே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு உயர்ந்த பதவியில் அமர்ந்து நாலு பேரை அடக்கி ஆளக்கூடிய தகுதியை பெறப்போகிறீங்க. தலைகணம் ஒருபோதும் எட்டி பார்க்க கூடாத உயர்ந்த பொறுப்புகளை கையில வாங்கும்போது பணிவு, அடக்கம் மிக மிக தேவைங்க. அதை நீங்க நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். வீட்டுல உறவினர்களால சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து நடக்கிறது நல்லது. வாங்கிய கடனை அடைக்க உடனே உண்டான வழியை வந்து தேடுவீங்க. இல்லை அப்படின்னா அதுவும் சில சங்கடங்களை உண்டு பண்ணிடலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வேண்டாம். செலவு குறைத்து கொள்வது அவசியமாகிறது. இந்த காலம் முழுவதும் அயராது உழைப்பீங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள போராடவும் செய்வீங்க. தங்களுடைய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இறைவன் தங்களுக்கு துணையாக நிற்பான். கவலைப்பட வேண்டாம். இருந்த போதிலும் பெரிய அளவுல முதலீடு செய்யும் போது பண பரிவர்த்தனை பரிவர்த்தனைகள்ல நீங்க கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று.